இப்ராஹிம் நபி என்று மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தம்முடைய இளமை பருவத்தில் மிகச்சிறந்த நற்குணங்களை கொண்டவர்களாக, நற்சிந்தனைகள் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று வரலாறுகள் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தம்முடைய நாற்பதாம் வயதில் இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்ற பொழுது அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள், நாடு முழுக்க நபிகள் நாயகத்தின் பிரச்சாரத்தை எடுத்துச் சென்றவர்கள், இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்டவர்கள், அர்ப்பணிப்பு செய்தவர்கள் அத்தனை பேரில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் இளமை பருவத்தை சார்ந்தவர்கள் தான். ரசூல்லாவுக்கு தான் நாற்பது வயசு. ரசூல்லா சொன்ன கொள்கையை ஏற்று அந்த கொள்கையை நாடு முழுக்க கொண்டு செல்வதற்காக வேண்டி பாடுபட்டவர்கள் இளமை பருவத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் இளைஞர்களுக்குரிய பங்கு குறிப்பிடத்தக்க ஒரு பங்கு. பத்ர் போர்க்களத்தில் ரெண்டு இளைஞர்கள் இருக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கிற மூத்த நபித்தோழர் இருக்கிறார். அவர் சொல்கிறார், வலப்பக்கம் பார்த்தா ஒரு இளைஞர், இடப்பக்கத்தில் பார்த்தா அங்கேயும் இளைஞர். ஒருவர் என்னுடைய இடுப்புல குத்துறாரு. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய இடுப்புல குத்தி கேட்கிறாராம். வலது புறத்தில் உள்ளவர் என்னுடைய இடுப்பை குத்தினார். குத்தி கேட்கிறாரு, எதிரிகளின் புறத்தை கை காட்டி இதுல அபூஜஹல் யாருன்னு கேட்கிறாரு. நான் சொன்னேன், இதோ இவன் தான் உன்னுடைய எதிரி என்று நான் சொன்னேன். இடது புறத்தில் உள்ள அந்த இளைஞரும் என்னுடைய இடுப்பில் குத்தி அபூஜஹல் யாருன்னு கேட்டாரு. அவருக்கும் சொன்ன, இந்தா உங்க ஆள் வந்துட்டாப்பா என்று நான் கை காட்டினேன். யுத்தத்தின் நடுவே அவர்களை நான் கண்காணிக்கின்ற பொழுது அவர்கள் இருவரும் அபூஜஹலை வீழ்த்துவதிலேயே குறியாய் இருந்தார்கள். இறுதியில் இந்த இருவர்களும் அபூஜஹலை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய பங்கை செய்தார்கள் என்று புகாரி உள்ளிட்ட நபிமொழிகளில் பார்க்கிறோம். அப்ப இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய தலைவலியாக இருந்த அபூஜஹலை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய உழைப்பை செய்தவர்கள் இளைஞர்கள்.